என்னோட சின்ன பையன் சிபின் ராஜுக்கு யூகேஜிக்கு இன்றைக்கி தான் புக்கும் நோட்டும் கொடுத்துருக்குறாங்க. போன வருஷம் யூகேஜிக்கு இருந்த புக்கு மாறிட்டு இப்போ வேறு புக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த புக் இப் போன டைம்லாம் ஒரு புக்கு மட்டும் ஒரு நோட்டு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த டைம் ஒரு அஞ்சு புக்கு அஞ்சு நோட்டுக்கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த புக் சிலபஸ் மாறவே தான் அவனுக்கு இவ்வளோ நாள் கழித்து நாங்கள் அந்த புக்கு நோட்டு வாங்கியிருந்துருக்கோம். அவனை இதில் எப்படி படிக்க போகிறான், ஹோம்ஒர்க்கு இவ்வளோகான ஹோம்ஒர்க் எப்படி எழுத போகிறான்னு தான் தெரியலை. டெஸ்ட் நோட்டு, அதுக்கப்புறம் சோசியல் சயின்ஸ் நோட்டு, வேறு இது என்ன நோட், இங்கிலீஷ் நோட்டு, இது இது என்ன நோட், இது வந்து தமிழ் நோட்டு. தமிழ் நோட்டு இவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஏபிசிடி புக்கு, ஜிகேக்குள்ள புக்கு, இதில் எல்லாமே இருக்குது. காய்கறிகள், பழங்கள், அதுக்கப்புறம் விலங்குகள், பறவைகள், பூச்சி வகைகள் எல்லாமே இருந்தது. மீன் வகைகள் எல்லாமே இருந்தது இந்த புக்கில். ஆனால் இது இது எல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறேன் ஏற்கனவே. ஆனால் அவனுக்கு இதெல்லாம் இந்த ப புக்கை பார்க்கும்போது அவனுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கும் அவனுக்கு கற்றுக்கிறதுக்கு. ஆனால் எப்போவுமே புக்கு வாங்கிட்டு வந்ததுலேருந்து புக்கு பக்கத்துலேயே தான் உட்காந்துருக்கான். நான் தான் வாங்கி வச்சுருக்கேன். இது ஏபிசிடி அதெல்லாம் எழுதி பார்க்குறதுக்காண்டி, ஹேண்ட் ரைட்டிங் குள்ள எழுதி எழுதி பார்க்குறதுக்காக இது இங்கிலீஷில் அது உள்ளது. இது வந்து தமிழ் எழுதி பார்க்குறதுக்காக. என் சின் பெரிய பையனுக்கெலாம் போன வருஷம் ரெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது தான் இக்கு குட்டல் க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருந்த மாதிரி எனக்கு நினைவு இருக்குது. ஆனால் இவனுக்கு இப்போ யூகேஜிலே இந்த இதெல்லாம் வந்து எழுதி பழகிறதுக்கு வச்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நல்லா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. அவன் அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே கற்றுப்பான்னு நினைக்கிறேன், படிப்பான்னு நினைக்கிறேன். படிப்பியா படிப்பியா எப்படி? அது சரி, சாமிக்கிட்ட வச்சு சா ஃபோட்டோ சாமி ஃபோட்டோக்கிட்ட வச்சு சா நம்ம புக்கையும் வச்சு கும்பிட்ருவோம் அப்படி சொல்லிட்டு தான் சாமி ஃபோட்டோ சாமி கும்பிடும்போது புக்கெல்லாம் வச்சு வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். எப்போதுமே புக்கு வாங்கிட்டு வந்தோடனே நாங்கள் சாமி பக்கத்தில் வச்சு நாங்கள் போ சாமி கும்பிட்ருவோம். இன்றைக்கி.